ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரியமான குணம், எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்மத்துக்கிட்ட நம்ம சொல்லலாம். தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய குணமும் இந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சிம்ம ராசியுடைய சிம்பிளே பாருங்க, சிங்கத்தை கொடுத்துருக்காங்களா? நேர் வழியில, நேர்மையில, நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நல்ல ஒரு குடும்பத்து மேல, நிறைய குழந்தைகள் மேல, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தான். தன்மானம், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பாருங்க இந்த சிம்மத்துக்கு நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனை தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இந்த மந்திரி பலன் பார்த்தா நம்ம ஏன் ஜாதகத்தை எடுத்து நீங்க பொருத்தி பார்த்துக்க சொல்றேன்னா, இந்த மாசத்துல ஏதாச்சும் உங்களுக்கு திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான்னு பாருங்க. அப்படி மாறும்போது இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. ஏன்னா 100க்கு 80% உங்க விதி ஜாதகம் தான் பேசணும், 20% தான் கோச்சார கிரகம். இப்ப ஜாதகத்தை பார்த்து நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் பொது பலன், பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான், ரீசன் இதான். இப்ப கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தாங்க சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். கிரகம் இப்ப உங்க ராசில இருந்து பாருங்க, 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல பாருங்க 5 கிரகம் இருக்குங்க. சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு. 5 கிரகம் ஒரே பாகத்துல 8ஆம் இடத்துல. ஏப்ரல் மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரியன் வந்து உச்சமாகிறார் சிம்மத்துக்கு 9ஆம் இடத்துல பாத்துக்கணும். இது பயங்கரமான ஒரு விஷயத்த கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கும்போது எல்லாமே கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஆனா 9ஆம் இடத்துக்கு வரும்போது எல்லாமே மாறும். 10ஆம் இடத்துல குரு இருக்காரு உங்களுக்கு. இதுல என்னன்னு பாருங்க, ஏப்ரல் மாசம் 13, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க வாழ்க்கையில பாருங்க எவ்வளவு விஷயம் நீங்க சாதிப்பீங்க மட்டும் பாருங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை 2 விஷயம் இப்ப உங்களுக்கு பயம் இருக்கும். ஒண்ணு, சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. யாரு? சனி பகவான் அஷ்டம சனியில போய் நிக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப ரெண்டுமே 8ஆம் இடம் வந்தா என்ன இருக்கும்? குழப்பம் இருக்கா இல்லையா உங்களுக்குள்ள? கேளுங்க. ஆமாம் பாரு, எனக்கு குழப்பம் தான் இருக்கு, என்கிட்ட ஒரு மைண்ட் செட் இல்லை, நான் ஒரு பயத்துல. தயவு செய்து பயப்படாதீங்க. அங்கே கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது, கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது. 8ஆம் இடத்துல போறதுனால கெட்ட விஷயம் இருக்காது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், நல்லா பாத்துக்குங்க. சிம்மத்துக்கு கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல் ரொம்ப இருக்கும். ஆனா பெருசா இங்க பாதிக்காது. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர பகவான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 9ஆம் பாதத்துக்கு வந்துருவாரு. 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறும் பாருங்க. நான் சொல்றது ஏப்ரல் 13, 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம். எது மாதிரியான ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரலாம் பாத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க. அஷ்டம சனி யாருக்கும் பாதிக்காது. உங்க ஜாதகத்தை சனி பகவான் நல்லா யோகமா இருந்துட்டால் அஷ்டம சனி அறவே உங்க கிட்ட வராதுங்க. எல்லாரும் சனி பகவானை கண்டு பயப்படாதீங்க. ஏன்னா இந்த கண்ட சனி ஒரு சில பேருக்கு என்ன பண்ணுச்சு, யார் ஜாதக சனி சரியில்லையே கேளுங்க. திருமணம் நடக்காம எத்தனை பேர் இருக்கீங்க கேட்டு பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. வேலையில எத்தனை பேர் இல்லாம வேலை போச்சுன்னு கேட்டு பாருங்க. இல்ல மேல அதிகாரிட்ட எத்தனை பேர் பிரச்சனையை பாத்தீங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வேலையை மாத்தி வெளியில ஓடுனது எத்தனை பேர் கேட்டு பாருங்க, அதுவும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. வேலையை மாத்தி வெளிநாடு போயிட்டேன், வெளியூர் போயிட்டேன், எனக்கு உத்தியோகம் சரியில்லை, நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறிட்டான், பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் இருந்துச்சு, இது எல்லாமே இந்த பாவத்துல இருக்கும்போது கண்டிப்பா பிரச்சனை இருந்துச்சு. லாபம், வருமானம், உத்தியோகம் எதுவுமே எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை சிம்மத்தை பொறுத்தவரை. என்னடா லைஃப் அப்படிங்கிற போயிட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, மேக்சிமம் 7ஆம் தேதி 13ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாசம் பாருங்க நிறைய தடையை பார்த்துருப்பாங்க. 2 மாசமா வருமானமும் சரி, பொருளாதாரமும் சரி, காசு பணம் கொடுத்த லாபமா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்ட ராசி ஒரே ராசி சிம்ம ராசியா இருந்தாங்க. ஆனா செலவு அதிகமா இருந்துச்சு. இனிமே அந்த செலவு இருக்காது. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. எதனால நம்ம சொல்றோம்னா, அதாவது சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நல்லாமே வெளிச்சமாகும் பாருங்க. 13ஆம் தேதி வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேருக்கு சுபகாரியம் சுப செலவு பேசி முடிச்சு மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணம் கன்ஃபார்ம். திருமண தடை இருக்காது. 9ஆம் இடத்துல சூரியன் போயிட்டா ஒரு சுபகாரியம் உங்க குடும்பத்துல நடக்கணும். ஒன்னும் இடம் வாங்கணுங்க. 7ஆம் தேதிக்கு அப்புறம் இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகுங்க. இடத்துல எத்தனை பேர் டாக்குமெண்ட் சம்பந்தமா பிரச்சனை அலையிறீங்களோ இப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகும். இந்த ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இட பிரச்சனை பூமி பிரச்சனை சரியாகும். சொந்தமா இடம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வரும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்தமா வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். புதுசா வாகனத்தை மாத்தி வண்டியை மாத்தணும் ஏதாச்சும் பண்ணா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. ஆனா வீடு இடத்துல பூமியில காசு பணத்தை அதிகமா போடுங்க. அஷ்டம சனி வரும்போது இதுல போடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இல்லை, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனையை கேளுங்க சிம்மராசிக்காரங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்மராசிக்காரங்க சொல்றேன். தாய் தந்தை ரெண்டு பேருக்கு யாருக்காச்சும் உடல் உபாதை கண்டிப்பா இருந்திருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இது மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. இனிமே இருக்காது. கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, நண்பர்கள் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு கலகம் இல்லாம திருமண வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் தான், அதாவது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து 10ஆம் வீட்டு அதிபதி எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா கரெக்டா உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு வக்ர நிவர்த்தி ஆகும். ஜாதகத்தை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, தொழில் நல்லா மாற்றம் வரும். நிறைய பேர் லாட்ரி எடுக்கிறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த காலகட்டத்துல 8ஆம் இடத்துல சனி போனதுனால யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காரோ அவங்க எல்லாமே லாட்ரி யோகத்தை எடுத்துங்க. அது இல்லாம ராசி அதிபதியும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து மூவ் பண்ணா கண்டிப்பா அமைப்பு உண்டு. அந்த யோகம் அடிச்சிடும். அதுக்காண்டி பாத்துங்க. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் இப்போ லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ போய் இடத்துல கடன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடன் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு தான் பாருங்க சூப்பரா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறுறது எல்லாமே மாத்திக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா வரும் இந்த சிம்மத்துக்கு. தடைகள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நிறைய பேருக்கு எப்பமா நீங்க அரசாங்க வேலை எழுதணும், கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து உச்சமாகும் போது யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அப்போ அவங்க எல்லாமே படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அரசாங்க வேலை எழுதுங்க. நல்ல ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இருக்கும். பாத்துக்குங்க. நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். அப்ப தைரியமா இறங்குங்க, எதுவுமே பயப்படாம இறங்குங்க. கலைத்துறைனா சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் எந்த வேலையில தான் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் தைரியமா இருக்குங்க, எல்லாமே வெற்றியா மாறும். அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சுப செலவோ சுபகாரியமோ ஏதாச்சும் விஷயம் பண்ண போறீங்க பாருங்க மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சூரிய நட்சத்திரத்துல போறாரு. அப்ப அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையோ இல்ல இட பிரச்சனையோ ஒரு உடம்பு சாதம் ஒரு மனக்குழப்பமோ எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும் பாத்துக்கோங்க. அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சாரி, இந்த மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகத்துக்கு அப்புறம் பாருங்க இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க. இனிமே உங்க பாருங்க, உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் சுக்கிரன் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அதுவும் வக்ரமா இருந்தா 2 மாசம் பாருங்க நிறைய ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இந்த மாதிரி ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, நண்பர் கூட்டாளிட்ட பிரச்சனை, மனைவிகிட்ட ஒரு மன வருத்தம், வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. இனிமே கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூர் யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். தடைகள் இருக்காது. பூர்ணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியமா பயணிங்க. உங்களுக்கு எப்ப நல்லா இருக்குன்னா கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே வெற்றியா வரும். இப்ப ஒரு குழப்பத்துல ஒரு தடை தாமதல் நீங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. எதுவுமே ஒரு குழப்பத்துல ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, ஒரு பிரச்சனையை சந்திச்சீங்க, எல்லாமே நீங்க பார்க்க மாட்டீங்க. இனிமே வீடோ இடமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட அரசியல் சார்ந்த விஷயம் இது எல்லாமே பாருங்க. உங்களுக்கு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க அரசாங்க அரசியல் மூலம் ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்கும். எப்பனா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தாய் தந்தை உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு சுப செலவு சுபகாரியங்கள் சார்ந்த விஷயம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.